ஏற்கனவே உங்க பார்வையாளர்கள் யாரோ ஒருத்தர் வந்து கமெண்ட்ல கூட சொல்லியிருந்தார். நான் அப்போ ஏற்கனவே பேசிட்டு இருந்தப்போ நம்ம அந்த பகவத்கீதையை பற்றி லேசாக ஒரு இடத்துல சொன்னோம். அந்த மாதிரிலாம் பகவத்கீதையில் எதுவுமே சொல்லலை அப்படின்னாரு. அது என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவத்கீதை மூன்று வகையான உணவுகளை சொல்லுது.
சரி.
சத்துவ உணவு, ரஜோ உணவு, தமோ உணவு. இது குணம் தானே சார் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், உணவுன்னு சொல்றீங்களே அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். இல்லை, அது உணவுன்னே சொல்லியிருக்காங்க. சத்துவ உணவு, ரஜோ உணவு, தமோ உணவுன்னு. இது வந்து எங்க சொல்லியிருக்குன்னா, அந்த கேள்வி கேட்ட பார்வையாளருக்கு நான் குறிப்பா சொல்றேன். இது அத்தியாயம் 17, பகவத்கீதையோட 17வது அத்தியாயத்துல 7, 8, 9 ஆகிய மூன்று ஸ்லோகங்களும் இதைத்தான் சொல்லுது. சத்துவ உணவுன்னா எண்ணெய் பசை மிக்க, பால் அதிகம் சேர்க்கப்பட்ட சுவையான உணவாக இருக்க வேண்டும். இந்த சத்துவ உணவு யார் சாப்பிடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பார்ப்பனர்களுக்கு உண்டானது. அடுத்தால ரஜோ உணவுனா எப்படி இருக்கும் அப்படின்னா, கசப்பு, புளிப்பு, உவர்ப்பு, காரம் இவையெல்லாம் கலந்த உணவாக இருக்கும். இந்த உணவு சாப்பிடுவதற்கு சுவையாக இருந்தாலும் கடுமையான நோய்களை வந்து கொடுக்கும். இந்த உணவு சத்திரியர்களுக்கும் வைசியர்களுக்கும் ஆனது. இந்த மூன்றாவது வகையான தமோ உணவு என்பது குளிர்ந்த, அருவருக்கத்தக்க, பிறரால் ஒதுக்கப்பட்ட உணவாக இருக்கும். அந்த உணவை சூத்திரர்களுக்கு கொடுக்க வேண்டும்னு சொல்லுது. அப்போ இந்த புத்தகம் என்ன சொல்லுது? நம்ம கான்ஸ்டியூஷன் என்ன சொல்றாங்க? நம்ம எல்லாரும் சமம்னு சொல்லுது.